வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி ரிசல்ட்டு ஜீரோ ஐம்பத்தி ஏழு அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ ஜீரோ ஐம்பத்தி ஏழுக்கு ஸோ நம்ம கொடுத்த போர்டு வந்து ஏ போர்டில் ஜீரோ பாஸு. ஸோ பி போர்டில் ஸோ பி போர்டில் பவரில் வந்துருச்சும்பா. ஸோ நான் ஜீரோ கொடுத்தோம், அஞ்சுங்கிறது வந்துருச்சு. சி போர்டில் ஏழுங்கிறது வந்துருச்சும்பா. ஸோ வந்து நமக்கு வந்து நா நானூற்றி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது சைபர் ஏழு கொடுத்துருக்கோம். ஸோ பவரில் ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வந்துருச்சு. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ ஆல் நமக்கு ஆல் போர்டில் சைபருங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. சோம்பா ஸோ ஆல் போர்டு பாஸு. ஓகேம்பா. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் முக்கியமற்ற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. பஸ் நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர்ஸ் உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் சேவ் பண்ணிச்சு ஹாய்ன்னு நினச்சிங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஏழு ஜீரோ மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஜீரோ அஞ்சு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணல எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, எழுநூற்றி ஆறு, எழுநூற்றி இருபத்தொம்போது, எழுநூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஏழு மூணு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் போர்டில் ஏழு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஏழு மூணு சைபருக்கு ஸோ வர மாதிரி இருக்கிறதுனால ஒரு பாக்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ வந்து பாக்ஸாக எழுநூற்றி முப்பது ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ இங்கேயும் நமக்கு கொடுத்துருக்கோம் எழுநூற்றி முப்பது. ஸோ அதே பாக்ஸாக கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா பாக்ஸாக ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம வந்து நாலு நம்பர்ஸ் கணிப்பில் ஃபுல்லாகவே அங்கே தான் கிடைக்கிதும்பா. ஸோ வந்து முந்நூற்றி எழுநூற்றி மூணு, முந்நூற்றி எழுபது, எழுநூற்றி முப்பது. ஸோ ஏழு சைபர் மூணு இந்த நம்பர் தான் அதிகமாக கிடைக்கிது. ஸோ எழுநூற்றி மூணு, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது, எழுநூற்றி முப்பது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி எழுபது முப்பத்தேழு முப்பத்தாறு எழுபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏபி ஏசியில் எழுபத்தி மூணு முப்பது முப்பத்தி ஒம்பது எழுபது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏபி தனி ஏசி தனி எடுத்திருக்கோம். ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம்ப எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.